தேவேந்திரகுல வேளாளர்கள் மற்றும் பரையர் சமுதாய மக்களின் இடஒதுக்கீட்டு உரிமை மீட்கும் போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்பு நவம்பர் மாதம் சென்னையில இதே கோரிக்கையை வைத்து ஒரு மாபெரும் பேரணியை ஏற்பாடு செய்திருக்கும் கடுமையான காவல்துறை அரசு நெருக்கடியையும் தாண்டி அண்ணா சாலையில் ஒரு மாபெரும் பேரணியை நடத்தினோம் அதற்காக வழக்குகள் போடப்பட்டது காவல்துறைக்கும் அரசும் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன நீங்க எந்த நெருக்கடி கொடுத்தாலும் புதிய தமிழகத்தின் நிர்வாகிகளையும் புதிய தமிழக தலைமையையும் பலவீனப்படுத்திவிடவே முடியாது என்று பலவீனப்படுத்த நினைத்தால் மீண்டும் மீண்டும் பலத்தோடு எழுவதுதான் புதிய தமிழக கட்சியினுடைய குணம் இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலும் சரி பழக்கமாக இடஒதுக்கீடு கேட்டு போராடக்கூடியவர்கள் வந்து இடஒதுக்கீடு இல்லாதவர்கள் நீங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று போராடுவார்கள் இடஒதுக்கீடு இருப்பவர்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு பத்து சதவீதம் வேண்டும் இன்னொரு அஞ்சு சதவீதம் வேண்டும் என்று போராடுவது உண்டு ஏதோ ஒரு பிரிவில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுக்கு அதிலே தனி இடஒதுக்கீடு கொடுங்கள் என்று கேட்டு போராடுவது ஆனால் தொடர்ந்து நாற்பது வருஷமாக இருக்கிற இடஒதுக்கீடே ஒழுங்காக கொடுங்கியா என்று கேட்டு போராடுகிற நிலைமையே நம்மள படித்தா வச்சிருக்கிறோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சுதந்திரம் பெற்று ஐம்பது ஆண்டுகள் ஆன பிறகு தேவேந்திர குல வேளாளர்கள் மக்களால் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டு தேவேந்திர குழு கூட்டமைப்பின் சார்பாக டாக்டர் சட்டமன்றம் சென்ற பிறகுதான் இந்த திராவிட மாடல் ஆட்சிகள் மாறி மாறி இடஒதுக்கீடு அமல்படுத்தி லட்சணம் தெரிய வந்தது அப்போது வெள்ளை அறிக்கை கேட்டு மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் எவ்வளவு மூன்று லட்சம் காலி பணியிடங்கள் நம்ம மக்களுக்கு வர வேண்டியது ஐம்பது வருஷமா குறுக்காமையே காலியாகவே மாத்தி மாத்தி வச்சிருந்தாங்க இந்த ஆட்சி செய்தோம் ஐம்பது வருடமா ஆட்சி செய்தோம் அப்ப இதை கண்டுபிடிச்சோன்னா அவங்களுக்கு அந்த மக்கள் மத்தியில் அந்த செய்தி போகுது அப்போ அவர்களுக்கு அழுத்தம் வருது நம்ம மக்கள் இந்த மக்களுக்கு கோபப்படுகிறார்களே அவர்களுக்கான இடஒதுக்கீடை குடுக்க வேண்டுமே என்று அந்த அழுத்தம் வரும்போது கூட அவர்கள் வந்து இந்த மக்களுக்கான இடஒதுக்கீடை கூத்துவிட வேண்டுமோ என்று நினைக்கிறார் மாறாங்க என்ன பண்ணாங்க அருந்ததியர் உள்ள அப்படின்னு சொல்லி மூணு சதவீதம் அருந்ததியர் சம்தான் ஏழு ஜாதிகளை ஏழு ஜாதிகள் மாதாரி பகடை சக்லியர் ஆறு ஆந்திரா அப்படி என்ற ஏழு ஜாதிகளை எல்லாம் உள்ளட்டி அருந்ததியர் என்ற ஒரு பெயரை கொடுத்து மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாங்க அவங்க அருந்ததி சமுதாய மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் யாரும் வந்து அவர்கள் பெரிய மாநாடு நடத்தலை போராட்டம் நடத்தலை உண்ணாவிரதம் இருக்கல கோரிக்கை வைத்தார்களானே நமக்கு தெரியாது ஏதோ மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு முதுச்சந்திர போராடுனாங்க ராமதாஸ் அவருடைய சுயநலத்துக்காக இந்த விஷத்தனமான ஒரு இடோதிக்கை யாதழித்தார் வேற எதுவுமே நடக்கல இதை இதை ஒரு காரணமாக வைத்து அனைத்து கட்சி கூட்டம் வெச்சு ஒரு க இதை நடத்திட்டு கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு மூன்று சதவீதம் அருந்ததி என்ற இடஒதுக்கீடு கொடுத்தார் அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அது இருந்து கொண்டிருப்பது இருப்பது டாக்டர் ஐயா மணியும் தான் ஏனால் அதை கொண்டு வந்தாலே அதோட விசத்தன்மை நமக்கு தெரியும் அது ஏதோ அருந்ததிங்கிற வேலை தூக்கி விடணும் என்று கொண்டு வந்தது கிடையாது மாறாக தேவேந்திர மக்களும் பழைய மக்களையும் அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக தான் கொண்டு வரப்பட்ட இடஒதுக்கீடு பல பேருக்கு இன்னைக்கும் புரியறது கிடையாது அது என்ன மூன்று சதவீதம் கொடுத்து விட்டா நம்மளுக்கு என்ன வந்துச்சு அவங்க பாவம் அருந்தநீர் மக்கள் துப்பரவு செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கு மூன்று சதவீதம் கொடுத்து விட்டா என்ன ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க அது வெறும் மூன்று சதவீதம் மட்டும் கிடையாது அவர்களுக்கு தனியாக மூன்று சதவீதமும் கொடுத்து கொடுத்தா மீதி இருக்கிற சதவீதம் மீதி இருக்கிற ஜாதிகளுக்கு மட்டும் தானே இருக்கணும் ஆனால் அந்த பதினஞ்சு சதவீதத்துக்குள்ளேயும் இவர்கள் வரலாம் இது பத்திரமா ஒத்துப்பாங்களா எம்பிசி இருக்கக்கூடிய தேவர் வன்னியர் முதலையார அருந்த தங்கி இருக்காங்க அவர்கள் இதே இடஒதுக்கீடு கொடுத்தா கொடுக்க முடியுமா கூடிய ஒத்துப்பாங்களா

உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்துச்சு உடனே எல்லா கட்சியும் திமுக வந்து நாக்கெல்லாம் கொடுத்தோம் நாங்க குடு கலைஞர் கொடுத்த இட ஒதுக்கீடு உச்சநீதிமன்றம் அனுமதி விட்டது என்று கொண்டாட்டம் ஜெயலலிதா அவர்களே எதிர்த்த இட ஒதுக்கீட்டை எடப்பாடி வந்து வரவேற்கிறார் அவருக்கு ஜெயலலிதா இல்லாத அறிவாய் எங்களுக்கு வந்துச்சு இப்போ பாஜகவும் சரி காங்கிரஸும் சரி எல்லாரும் அரசதி முழு முழுக்கு கொடுத்தது சரி என்பதவுன்ன தமிழ்நாட்டில் ஒரே கூரிப்பு மூணு சதவீதம் மட்டும் தான் உங்களுக்கு கண்டுக்கிறோம் ஒரு கோடிக்கு மேல இருக்க தேவையான உள்ள வேளாளர்களும்

கல்லூரி பேராசிரியர்கள் கல்லூரி பள்ளி ஆசிரியர்கள் போக்குவரத்து துறையில் இருக்கும் மேனேஜர்கள் அரசு துறையில் இருக்கக்கூடிய பொறியாளர் பதவிகள் எல்லாம் தமிழகத்தில் ஒரு ஆண்டுக்கு சில ஆயிரம் ஆயிரக்கணக்கில் தான் வரும் அதுவும் அந்த ஆயிரத்தை பொதுவாக வைத்துக் கொண்டு அதுல பதினஞ்சு சதவீதம் என்றால் நூற்றி ஐம்பது இடங்கள் வந்து தேவேந்திர வேளாளர்களுக்கும் பழைய சமுதாயத்துக்கும் வரணும் ஆனால் இவங்க ஆயிரத்தை ஒன்னா வைக்கிறது கிடையாது அதை மாவட்ட வரமா மாவட்ட வாரியா பிரிக்கிறது பேராசிரியர் பணியிடங்கள் என்றால் பல்கலைக்கழகம் வாரியாக பிரிக்கிறது அதற்குள்ள துறை வாரியாக பிரிப்பது துறைவாரியாக பிரித்த என்ன ஆகுது ஒவ்வொரு இடமும் பத்து இடம் அஞ்சு இடம் வருது அப்ப பத்து இடம் இருக்கும்போது அதுல பதினெட்டு சதவீதம் எவ்வளோ வரும் ஒன்று புள்ளி எட்டு தான் வரும் அதுனா ஒரு இடமோ இரண்டு இடமோ தான் பட்டியல் ஜாதி மக்களுக்கே மொத்தமாக அதுல முன்னுரிமை என்ற பெயரில் இரண்டாவது இடத்துல கொண்டு வந்து எஸ்சி வைக்கிறோம் அப்போ அஞ்சு இடம் இருந்தா அதுல வரக்கூடிய ஒரு எசி இடஒதுக்கீடு அருந்த நீர் மட்டும்தான் போகும் பத்து இடம் இருந்தா நிச்சயம் மீதி வரலாம் தான் இப்ப இருக்கக்கூடிய சட்டம் இதை நம்ம மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்கே இவ்வளவு பாடுபட இருக்கு அவர்களுக்கு சரியா புரிஞ்சிருக்கு அருந்த சரியா புரிஞ்சு இப்ப மூணு பத்துல ஆறு ஊருங்க என்று கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க திமுக போன தேர்தலையே ஆறு சதவீதம் கொடுக்குறோம் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுத்துட்டு ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க அவங்க மத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றல அதனால இதையும் நிறைவேற்ற வாங்கலான்னு எனக்கு தெரியாது இது வேணா நிறைவேற்றலாம் அவங்களுக்கு வேற ஒரு மொழி பாசம் வருது ஏனென்றால் கேட்காத இடத்தா அருந்தீர் என்பது இது வரைக்கும் போதே இவர்கள் வலிந்து வந்து மூன்று சதவீதம் கொடுக்கும் போது ஆறு சதவீதத்துக்கு அவங்க எந்த போராட்டம் நடத்த வேண்டாம் புதிய தமிழகம் கட்சி இதை அப்படி பார்த்து விட்டுறாரு அவர்களுக்கு என்ன தைரியம்னா இதை வந்து ஒரு பெரிய மக்கள் பிரச்சனையாக மாறாம பாத்துக்கிறதுக்கு அவர் ஒரு செல்ல பிராணிய கூட வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க அது வந்து ஒரு சில பிராணி அதுக்காக புலி தன் பேர் வச்சுக்கிறாங்களே தவிர அது ஒண்ணும் கிடையாது தங்களை தாங்களே பெரிய ஒரு கருத்தியல் புரட்சியாளர்களா காட்டிக் கொள்வது பெரிய அப்படியே அம்பேத்கருடைய வாரிசுகள் கருப்பு வாரிசுகள் என்று பேசிக் கொள்வது ஆனா மக்களுக்கு அடிப்படை பிரச்சனை எந்த இங்க தலித்து எஸ்சி ஆதிராடர் எல்லாம் அடையாளப்படுத்தி நிக்கிறோம் இதுக்கெல்லாம் ஒரே இதா தளமா இருக்கிற இடஒதுக்கீடு தானே அது ஒண்ணுக்கு தானே நம்ம இத்தனை இத்தனை இழிவை யோசனை தாங்கிட்டு இருக்கிறோம் அந்த இடஒதுக்கீடே பறி போயிட்டு இருக்கும் போது நீ அதை பேசாம என்னெல்லாம் பேசிட்டு இருக்கிற சனாதனத்தை எதிர்க்க போராடுறாரு இங்கே அப்பலாம் சனாதனத்தை எதிர்க்கிற பறைய மக்கள் தான் கிடைச்சாங்களா உங்களுக்கு மதச்சார்பின்மையா மதச்சார்பின் பறையர் மக்கள் தான் வச்சு நீங்க நாட்ட போறிய நாட்டுல அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது வரலாற்றை திருப்பி பார்க்கும் பறைய சமுதாய இளைஞர்கள் திருப்பி பார்க்கும் போது நீங்கள் விடுதலை வாங்கி கொடுத்தவர்களா இருக்க மாட்டீங்க அடிமைப்படுத்த பயன்படுத்த ஓநாய்களாக தான் உங்கள் பதிவு புதிய தமிழக விட்டு விடாது இனிமேல் நம்ம வந்து தீமுக கோரிக்கை வைக்கிறது அந்த கட்சி கிட்ட இந்த கோரிக்கை வைக்கிறது எல்லாம் கிடையாது அடுத்து வரக்கூடிய அரசு நமக்கும் பங்கு இருக்கிற அரசா நம்ம மக்களுடைய பங்கு இருக்கக்கூடிய அரசா அமைய வேண்டும் அதற்கு மக்கள் நீங்க தயார் ஆகி கொள்ள நம்ம அரசு வந்தா நம்ம கோரிக்கை வைக்கிற இடத்துல இருக்க மாட்டோம் நம்ம செய்யற இடத்துல இருக்கும் இனிமேல் அதுதான் நம்மளுடைய பாதை தென் தமிழகத்துல பத்து மாவட்டங்களில் பத்து சதவீதம் ஓட்டு கூட இல்லாத ஒரு கட்சி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும் நினைக்கிறது எப்படி அதிக இல்லையா தமிழ்நாட்டுல இருபது சதவீதமே மட்டுமே வைத்துக் கொண்டு கூட்டணி மூலமாக சேர்த்து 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 ஆட்சியை பிடித்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையே சுரண்ட வேண்டும் நினைப்பதுதான் தான் எங்க சமூக நீதியா அதை எப்படி அனுமதிக்க முடியும் இனிமேல் புதிய தமிழங்கட்சி அப்படி அந்த மாதிரி எல்லாம் வராது காரணம் நம்ம யாரை ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்க சொல்றோமோ அடுத்த ஐந்து அவர்களை ஜெயிக்க வைக்க அவங்க ஜெயிச்சிடுறாங்க அடுத்த ஐந்து ஆண்டு காலம் நாம போராட வேண்டியது அவங்க கிட்டதா இருக்கு அதை கூடி இதை கூடின்னு இவங்க கிட்ட போராடி ஏதோ இவர்கிட்ட தானியா ஜெயி தானா ஜெயிச்சு வந்தது போலவும் ஒட்டு மொத்த தமிழ்நாட்டில் நூறு சதவீத மக்கள் ஆதரவு இருப்பதை போலவும் தன் தனியாக ஜெயிச்சு வந்தது போலவும் கூட்டணிக்கு தேர்தலுக்கு மட்டும் கூட்டணி மற்றபடி இவர்கள் தனியாக இருப்பாங்களா மத்தவங்க எல்லாரும் இவர்களை ஜெயிக்க வைக்கும் மக்கள் எல்லோரும் இவர்களிடத்துக்கு கோரிக்கை வைக்க வேண்டிய இடத்துலயே இருக்க வேண்டும் என்று நினைப்பது இனி நடக்காது புதிய தமிழகம் கட்சி இந்த ஆட்சியில் அடுத்த ஆட்சியில் பங்கு பெற வேண்டும் பங்கு பெற்றால் தான் நமக்கு நம்முடைய உடைய உரிமைகளை மீட்டெடுக்க முடியும் நம்முடைய அடையாளங்களை மீட்டெடுக்க முடியும் பட்டியல் விளையாட்டை மீட்டெடுக்க முடியும் எல்லாமே மீட்டெடுக்க முடியும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்